Hi dears, welcome to Abi's Gentle Living YouTube channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீச் போயிருந்தோம்ல, அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. தலையை வந்து அழகாக சீவிட்டு கிளிப்பு போடாமல் வந்துட்டேன். அது என்னடானா சிலிப்பி சிலிப்பிட்டே இருந்தது. அடிக்கடி நான் தலையை இப்படி இப்படி கோதி விட்டுட்டே இருந்தேன். சீப்பு இல்லாமல் வந்தது பெரிய தப்பாக போச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஒரு கடையில் தேவையில்லாமல் போயிட்டு அந்த ஆரவல்லி சிப்ஸை பற்றி விசாரித்ததுனால இந்த ஆறி போன ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்துட்டார். என் பையன் எங்கே போனாலும் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருவான். அதுவும் முக்கியமாக மண் பார்த்தானா எந்திரிக்கவே மாட்டான். அங்கேயே உட்காந்து விளையாடினே தான் இருப்பான். நம்ம போகலான்னு கூப்பிட்டா கூட வர மாட்டான்.
என் மண்டை தான் கோளாறாட்டம் இருக்கு. ம்.
நான் தலை கொஞ்சம் கோளாறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், நீ ஆளே கோளாறு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ நாங்கள் வந்து மதியம் சாப்பிடாம வந்துட்டோம். நான் சாப்பிட்டேன், ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடல. ஸோ அதனால் ஒரு நல்ல கடை ஏதாச்சும் யூடியூப்பில் சர்ச் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த மெரினா சூப்பர் கிங்க்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஒரு காம்போ ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஒரு சில்லி சிக்கன் தருவாங்க. ஸோ அது நல்லா தான் இருந்தது. ஒரு ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். ஸோ அதை வந்து சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த கடை வந்து லைட் ஹவுஸ் இருக்குல்ல, அதுக்கு கிட்ட இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து சாப்பிட்டதுனால சரி இப்படியே இந்த இந்த சைட் பீச் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். போகிற வழியில் இந்த கேம்ஸ்லாம் நிறைய இருந்தது. எனக்கு இதை பார்த்தோன்னே விளையாடணும்னு தோணுச்சு. அதனால் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிவிட்டு வா விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டேன். அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டென் ட்ரிங்க்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஆளுக்கு அஞ்சு அஞ்சுன்னு பிரிச்சுக்கிட்டாச்சு. ஸோ ஹஸ்பண்ட் த்ரோ பண்ணும்போது மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். நான் த்ரோ பண்ணும்போது ஹஸ்பண்ட் வீடியோ எடுக்கவே இல்லை. பட் நான் த்ரோ பண்ணும்போது தான் ஒரு அதிசயம் நிகழ்ந்துச்சு. அது என்னன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த கேம் நீங்கள் விளாண்டிங்கன்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அந்த பெரிய பெரிய பொருள்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் க கண்ணு கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. சின்ன சின்ன பொருள் மட்டும்தான் இதில் மாட்டும். நீங்கள் சின்னதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி போடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ நான் மென்ஷன் பண்ணுற கப்பை நல்லா பார்த்துக்கோங்க. அதை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணேன். நான் எனக்கு அளவில்லாத ஆனந்தம். நான் அதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி அதிலே அஞ்சு ரிங்குமே நான் அதிலே தான் தூக்கி தூக்கி போட்டேன். அதில் உடனே மாட்டுச்சு. எனக்கு அளவில்லாத ஆனந்தம், எகிரி குதிச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எதையோ சாதித்த மாதிரி இருந்தது. ஆனால் அது நம்ம தானே நம்மளோட திறமையை காமிச்சு எடுத்து வின் பண்ணுறோம். அது அதோட ஹாப்பினஸ் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ரெகுலராக ஒரு ரொட்டீன் பண்ணிகிட்ருக்கீங்க, கொஞ்சம் மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணி ஹாப்பினஸ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கேம்ஸ் விளையாடுங்க, பீச் போங்க, மூவி பாருங்கள். அப்புறம் என்ன நிறையா என்டர்டெயின்மெண்ட்டில் நிறைய இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பண்ணுங்கள். நீங்கள் ஒரே ஒர்க்லேயே கான்சன்ட்ரேட்டே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும், டிப்ரெஸ்ட் ஆவீங்க, அப்புறம் வந்து டென்ஷன் ஆவீங்க, இது எல்லாமே வரும். ஸோ அதனால் ஒரு ஒன் வீக் ரெகுலராக ஒரு ரொட்டீன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு மூவி போங்க, இல்லை பீச் போங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ, என்டர்டெயின்மெண்ட் எதுன்னு தோணுதோ அதை செய்யுங்க. தப்பே கிடையாது. அது காசு செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம அதை செலவு பண்ணுறோம். அந்த காசுலாம் வேஸ்ட் கிடையாது. அது நிறைய எங்கள் அம்மாவே அது மாதிரிலாம் அதெல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க, சேர்த்து வச்சிங்கன்னா யூஸ் ஆகும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான். பட் இது வந்து நம்மளோட மைண்டை சந்தோஷமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் காசு செலவு பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ உங்களோட லைஃப்பில் என்டர்டெயின்மெண்ட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த பலூன் ஷூட்டிங் வந்து ஹஸ்பண்ட் இதோட செகண்ட் டைம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு பண்ணுறது. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது அவ்வளோ பலூன்ஸ் வெடியல. அதில் என்னமோ ட்ரிக்கு அது இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் இருக்குது, ஒழுங்காக வெடிய மாட்டுது அப்படிலாம் சொன்னார். அப்புறம் செகண்ட் டைம் தேர்ட் டைம் விளையாடும் போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இம்ப்ரூவ் ஆச்சு. நிறைய பலூன் வெடித்தாங்க. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக பீச் போனோம். தம்பி நடக்க விடலாமேன்னு கீழே இறக்கி விட்டால் போதும், அவன் அதே இடத்துல உட்காந்துக்குவான், வரவே மாட்டான், அங்கேயே தான் இருப்பான் போய் தூக்கின்னு வர வரைக்கும். ஸோ இந்த பலூன் ஷூட்டிங் வந்து அதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பத்து குண்டு அவர் வெடிச்சு அஞ்சு வெடித்தா இந்த இது அது என்ன பபிள்ஸு. அப்புறம் கீ செயின், எட்டுனா கீ செயின், பத்துனா வந்து டெடி பேர் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த டைம் அவங்க ஃபைவ் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த பபிள்ஸ் விடுறது கொடுத்தாங்க. அவங்க வந்து திரும்ப ஒரு டைம் விளையாடினாங்க. ஸோ அப்போ வந்து எட்டு எட்டு ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த கீ செயின் கொடுத்துருந்தாங்க, யூனிகார்ன் கீ செயின். அப்புறம் இந்த கப்பு வந்து நான் வின் பண்ணது. ஸோ நீங்கள்லாம் வந்து ஒர்க் பண்ணுவீங்க, அந்த ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன் அதுலேருந்து கொஞ்சம் டைவெர்ட் ஆகிறதுக்காக நீங்கள் வெளியில் போவீங்க. நான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். அது எனக்கு ரொம்ப கொஞ்சம் டென்ஷனாக ப்ரெஷராகவே இருக்குது. ஸோ அதனால் நான் அடிக்கடி வெளியில் போகணுன்னு ஆசைப்படுவேன். எப்பயாச்சும் ஒரு டைம் நாங்கள் வெளியே போவோம் அடிக்கடி. அப்புறம் வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தா ஒரு மறக்க முடியாத சோகமான நிகழ்வு ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது என்னன்னா, நான் போட்டிருந்தேன்ல கம்மல், அது வந்து கோல்டு கம்மல் தான். ஸோ அது வந் அதோட திருகாணி வந்து தொலைஞ்சிருச்சு. நான் பீச்சில் குளித்ததுனால தொலைஞ்சிருச்சு. அது ரொம்ப எனக்கு மறக்க முடியும். எனக்கு ஒரு விஷயம் தொலைஞ்சிருச்சுன்னா அது விடவே மனசு வராது, அது தேடினே தான் இருப்பேன். அப்புறம் ஹஸ்பண்ட் தான் அதெல்லாம் கிடைக்காதுமா வான்னு சொல்லி இட்டுன்னு போயிடுவார்.
ஏய், எவ்வளோ நேரம் குடிச்சுக்கிறான் அவன்.
இது வந்து ஒரு ஓல்டு ட்ரெண்டு. ஸோ இந்த காலை வச்சுட்டு ஜூம்லேருந்து வெளியே எடுக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இது இது பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். பார்த்தா தம்பி என் பின்னாடியே ஓடியாந்தான். இவ்வளோ நேரம் பீச் கிட்ட வரணும்னு அவன் யோசிக்கவே இல்லை. கரெக்டாக இந்த வீடியோ எடுக்கும்போது தலைவர் அம்மா என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டான். சரி வாடான்னு சொல்லிட்டு குழந்த ஆசைப்படுறானேன்னு கூட்டிகிட்டு போயாச்சு. போயிட்டு அவனையும் பீச்சில் நல்லா ஜாலியாக குளிக்க வச்சு நனைக்க வச்சுக்கிட்டுன்னு வந்தாச்சு. குளிக்காத வரைக்கும் குளிக்கணும்னு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. குளிச்சக்கப்புறம் இதுக்கப்புறம் குளிக்கவே கூடாதுடான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பீச் கிட்ட போனாலே நமக்கு அந்த உப்பு காற்று வீசுறதுனால மூஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் பிசு பிசு பிசுன்னு இருக்கும். நான் குளிச்சுட்டு வந்ததும் ரொம்ப ஒரு மாதிரி உப்பு இல்லை, உடம்பெல்லாம் உப்பு தண்ணி தானே, அப்படியே ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி பிசு பிசுன்னு இருந்தது. எப்படா வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றோன்னே இருந்தது. ஸோ இனிமேல் நான் குளிக்கவே மாட்டேன். ஸோ எனக்கு வந்து வீடு பீச் கிட்டவே இருந்ததுனால நான் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாற்றிடுவேன். நீங்கள் லாங்லேருந்து வரீங்கன்னா குளிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு லாங் வீடியோ எடுத்தாலே நான் வந்து அதை போஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு ஒன் வீக் கிட்ட எடுத்துக்கிறேன். ஏன்னு தெரிய மாட்டேது. அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஷார்ட்ஸ்னால் கூட ஒரு ஒன் டே டூ டேஸ்லேயே நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவேன். பட்டு லாங் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி பண்ணுறதுக்கு ரொம்ப நான் லேசியாக இருக்கேன். உங்களுக்கு என்னோடய லாங் வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கா இல்லை ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும் தான் பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை நீங்கள் இன்னும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுல எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு வந்து அப்படியே பேசணும், மைக் வந்து வச்சுக்கிட்டு ஸ்பாட்லேயே பேசணும்னு எனக்கு ஆசை. பட் கொஞ்சம் கூச்சம் இன்னும் இருக்குது. அதே மாதிரி என்கிட்ட மைக்குமே இல்லை. நான் பேசுகிறதுக்கு கொஞ்சம் தடைப்படுறேன். என்னை வந்து ஷூட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். பட் அவங்க ஷூட் பண்ணுறதுக்காக மொபைல் இப்படி தூக்கிட்டாங்கன்னா போதும், எனக்கு அப்படியே கொஞ்சம் கூச்சம் வந்துடுது. ஹஸ்பண்ட் நிறைய டைம் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் இந்த மாதிரியே தான் பண்ணிடுறேன், கூச்சப்பட்டு வேணாம் வேணாம் நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் செல்ஃபியில் காட்டும் போது நான் அவ்வளோ கூச்சப்பட மாட்டேன். பேக் கேமரான்னும் போது நான் கூச்சப்படுவேன். அப்புறம் இன்னொருத்தவங்க என்னை ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. பட் நான் காலேஜ் படிக்கும்போது வந்து போகிற வழியில் வந்து ஸ்கூல் கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா இருக்கும். நான் வந்து அதை பார்த்தாலே எனக்கு பிக் பாஸ் ஞாபகம் வரும். நான் பிக் பாஸ் பார்க்குற ஆள் தான். உடனே நான் அந்த கேமரா கிட்ட ஹாய் பாய் பேசிட்டுலாம் போவேன். கேமரா பிடிக்கும். பட் இப்போ என்னை யாராச்சும் மொபைலில் இப்படி ஷூட் பண்ணுறாங்கன்னா உடனே கூச்சம் வந்துடுது. சரி ஓகே, சீக்கிரமாக மாறுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, love you all, bye days, tata.